ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஆடி செவ்வாய். அதனால் இன்றைக்கி சாம்பாரும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் பண்ண போகிறேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. சாம்பார் குக்கரில் பருப்பு மட்டும் வேகுது. அதை எடுத்து நம்ம எடுத்துட்டா அதில் காய்கறியை போட்டு ஒன்றா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த வேக வச்சுருந்த பருப்பு அதில் இந்த சாம்பாரில் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு என் ஸ்டைலில் நான் சாம்பார் வைக்கிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேறு மாதிரி வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச லெவலில் இதான் நான் சாம்பார். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதத்தை வடிச்சிட்டு,
இது சாதம் வெந்துருச்சா அதை அடுப்படியிலே வச்சு
அது மெதுவாக பார்த்து தான் வடிக்கணும்.
வடிச்சிட்டு
எங்கள் கேஸ் அடுப்பில் வச்சு, ஏன்னா சின்னோண்டு கிச்சன் தான் எங்கள் கிச்சன்லாம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏனம் இருக்கும், இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது ஏனம். கொஞ்சம் சின்ன லெவலில் கிச்சன் ஏரியா. நம்ம தகுதிக்கு என்னமோ அதை வச்சு செட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சாம்பார் கொதிச்சிருச்சா? கொதிச்சிருச்சு. அதை கொதிச்சோன்னே இந்த வெங்காயம் தக்காளி இது கொதிச்சோன்னா கொஞ்சோண்டு லைட்டாக இது புளியை கரைசல் வச்சுருப்பேன். அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு வீட்டுக்கு அரைத்த கொஞ்சோண்டு லைட்டாக ஃப்ளேவருக்கு குழம்பு மிளகாத்தூள் வச்சு யூஸ் பண்ணி போடுவேன். இது வந்து எதுக்கு இது வெங்காயம் இதெல்லாம் உருளைக்கிழங்கு வெட்டி அது தனியாக ஒரு ஓரமாக வச்சுக்குவேன்.
ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்குவோம். அதை வெட்டி வச்சு சாம்பாரை தாளிக்கிறதுக்கு எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கிட்டு
எல்லாத்தையும் ஒரே நேரமாக பண்ண முடியாது இல்லையா? அதனால தனித்தனியாக அதை அலசிட்டு தான் வெங்காயத்தை அரிஞ்சிட்டு அலசிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். கட் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போதே அதை ரெக்கார்டு பண்ணிக்கிறது. அடுத்து எண்ணெயை விட்டு அது வந்து மறுபடியும் உருளைக்கிழங்குக்கு வந்து எண்ணெயை விட்டு கடுகு இதெல்லாம் போட்டு ஃப்ரை மாதிரியே பண்ணிடுவேன். சாம்பார் கொதிச்சிட்ருக்கேன். புளியை வச்சுருக்கேன்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு அது குழம்பு மிளகாத்தூள் சொன்னேன்னா அதை கொஞ்சோண்டு கலந்து சாம்பாரை கொதிக்க விட்டுருவேன்.
இது உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, அது ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கொதிச்சிருச்சு. இது ரெண்டுமே சேமாக ரெடி ஆயிடுச்சு. அது லாஸ்ட்டாக வந்து இந்த வெங்காயம், அது பட்டை மிளகா, கருவேப்பிலை, சீரகம் போட்டு தாளித்து சாம்பார் ரெடி ஆயிரும். இது உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்.